மூக்குத்தி சிறப்பு பார்வை பார்ப்போமா? அழகான இந்த ஆபரணத்தை பல வருடங்களாக பெண்கள் அணிந்து தங்கள் முகத்தை அலங்கரித்துக் கொள்கின்றனர். மூக்குத்தி குத்தும் பொழுது சரியான நாடி தெரிந்து குத்தினால் இது தலைவலி, சைனஸ், சளி பிரச்சனை வராமல் காக்கிறது. அந்த காலத்தில் வடகிழக்கு மற்றும் சில பகுதிகளில் பெண்களின் வெளிமூச்சு அவர்கள் கணவருக்கு ஆகாது என்பதால் இந்த சின்ன மூக்குத்தி அணிந்து அந்த காற்றின் நேரடி தாக்கத்தை குறைத்தனர் என்ற பழங்கால நம்பிக்கைகள் உண்டு. இன்னும் சில நாடிகளில் சரியாக குத்தினால் பிள்ளை பேறு போது வலிக்காது இருக்கும் என்கின்றனர். மாதவிடாய் சீராக இருக்கும், வலிக்காது என்றும் இந்த ரிசர்ச் பண்ணவங்க சொல்கிறார்கள். இது பல வகை ஃபேஷன் ட்ரெண்டாகவும் அமைகிறது. ஆசிய நாடுகள் மட்டும் இல்லாமல் இப்போ யூரோப்லலாம் கூட பெண்கள் வந்து இந்த மூக்குத்தியை குத்துறாங்க. கன்னியாகுமரி அம்மனின் ஒளி பொருந்திய மூக்குத்தி முதல் MS Subbulakshmi அம்மா வரை எல்லாமே உலக புகழ் பெற்றதுதான். ராஜஸ்தானி வகை, நத்து, புல்லாக்கு போட்ட வகை, இன்னும் வைர மூக்குத்தி போன்ற பல வகைகளில் அணிகின்றனர். சிலர் வெறும் தங்கம் அணிந்து அதுதான் தனக்கு நல்லது என்று சொல்கின்றனர், அவரவர் குடும்ப வழக்கத்தின்படி. முகத்தின் இந்த பகுதிக்கு காரகத்துவம் பெற்ற கிரகம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ஸோ சுக்கிரன்னாலே நமக்கு வந்து வாழ்க்கை, காதல், திருமணம், நம்முடைய ஹார்மோன் சுழற்சி, குழந்தை பேறு, இன்னும் பல வகையான ராஜபோக வாழ்க்கை, சுகமான வாழ்க்கை எல்லாமே இந்த மூக்குத்தி என்பதை வந்து பெண்கள் அணியும் பொழுது இது சுபிட்சமாக கருதப்படுகிறது. அதனால்தான் வந்து சுமங்கலி பெண்களுக்கு அந்த காலத்தில் மூக்குத்தி அணிவித்தனர். இதை படிக்கும் பொழுதே கூட பாருங்க, அந்த ஓம் என்ற ஒலி கேட்கிறது. ஸோ மூக்குத்தி வந்து ஒரு ஃபேஷன் ட்ரெண்ட் சிம்பிள் மட்டும் இல்லாமல் அது ஒரு மங்கள சிம்பிளாகவும் கருதப்படுகிறது. ஸோ உங்களுக்கும் இந்த வெள்ளிக்கிழமை மாலை மிகவும் நன்றாகவும் மகிழ்ச்சியாகவும் நல்ல ஒரு லக்கியாகவும் இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.